மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் செப்டம்பர் 26ஆம் தேதி தேசிய செட்டியார்கள் பேரவையை தேசிய கட்சியாக தொடங்குகிறோம் என PLA Jagannath Mishra பேட்டி. மதுரை காமராஜர் சாலையில் உள்ள தமிழ்நாடு சேம்பர் ஆப் காமர்ஸ் அரங்கில் தேசிய செட்டியார்கள் பேரவையின் IT wing மாநாடு அக்கட்சியின் நிறுவன தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா தலைமையில் நடைபெற்றது. மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, இராமநாதபுரம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து IT wing நிர்வாகிகள் மாநாட்டில் கலந்து கொண்டனர். தேசிய செட்டியார்கள் பேரவை தேசிய அரசியல் இயக்கமாக மாற்றப்படுவது குறித்து IT wing மாநாட்டில் விவாதிக்கப்பட்டது. புதிய அரசியல் கட்சியினை தொடங்கி தலைமையேற்று வழி நடத்த ஜெகநாத் மிஸ்ராவுக்கு முழு அதிகாரம் வழங்குதல், நீட் தேர்வு ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட 9 தீர்மானங்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டன. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஜெகநாத் மிஸ்ரா கூறுகையில்.
நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய தேசிய செட்டியார்கள் பேரவையை அரசியல் இயக்கமாக மாற்றுவதற்கு எங்கள் அமைப்பின் ஒவ்வொரு அணியாக ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். இன்றைய தினம் எங்களுடைய ஐடி விங்கை சார்ந்த இளைஞர்கள் மாநாடை நடத்தி அரசியல் இயக்கம் காண்பதற்கு ஆதரவு தெரிவிக்க இருக்கிறார்கள். இந்தியாவிலே இந்திய அரசியல் வரலாற்றிலே முதல் முறையாக ஒட்டுமொத்த மக்களிடமும் வாக்கெடுப்பு நடத்தி ஜனநாயக முறையிலே வாக்குகளை பெற்று அந்த வாக்கெடுப்பின் அடிப்படையிலே ஒரு அரசியல் இயக்கத்தை காண இருக்கின்றோம். மக்கள் மத்தியிலே அமோக வரவேற்பும் ஆதரவும் இருக்கின்றன. அரசியல் அதிகார உரிமையை இழந்த மறுக்கப்பட்ட அனைவருக்குமான ஒரு மாபெரும் ஒரு அரசியல் இயக்கத்தை காண இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே பத்திரிகையாளர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நீங்க அதே நேரத்தில் நீங்களே இப்ப வந்து இதை அரசியல் இயக்கமா மாத்துறீங்க. அதனால உங்க இயக்கத்துக்கு அல்லது உங்களுடைய அரசியல் சார்ந்த கட்சிக்கு பாதிப்பு இருக்காதா?
இல்லை, பாதிப்புன்னு இல்லை, அவங்க அவங்க கொள்கை வேறு, எங்களுடைய கொள்கை வேறு. பல்வேறு கோரிக்கைகளை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கோம். அது தேசத்தின் வளர்ச்சி, தமிழகத்தின் வளர்ச்சியை முன்னெடுக்கக்கூடிய கொள்கையாக கொள்கையை வழிவகுத்து சென்று கொண்டிருக்கோம். ஒத்த கருத்தோட அணியுடன் நாங்கள் கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நாங்கள் 234 தொகுதியிலையும் பெருவாரியான வாக்குகளை, வெற்றி வாய்ப்புக்கு தேவையான வாக்குகளை வைத்திருப்பதால் 234 தொகுதியும் நாங்கள் இலக்காக கருதி எங்களுடைய அரசியல் பயணத்தை தொடங்கியிருக்கின்றோம். எங்களுடைய இலக்கு என்பது அரசியல் அதிகார உரிமையை ஒரு அடிப்படையான மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பது தான் எங்களுடைய பிரதான இலக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 1% கீழே தான் அரசியல் அதிகார உரிமையை பெற்ற மக்கள் இருக்கிறார்கள். அரசியல் அதிகார உரிமையை ஒட்டுமொத்த மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பதுதான் எங்களுடைய பிரதான நோக்கமாக நாங்கள் கொண்டு செல்கின்றோம். இப்போ எங்களுடைய அரசியல் பயணம் என்பது ஜாதிக்கு அப்பாற்பட்டு, மதத்திற்கு அப்பாற்பட்டு, ஒட்டுமொத்த தேச மக்களின் முன்னேற்றத்திற்கான அரசியல் முன்னெடுப்பை தான் நாங்கள் எடுத்திருக்கோம். மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மங்களதேவி கண்ணகி உங்கள் அனைவருக்குமே நன்றாக தெரியும். 2000 ஆண்டு காலத்துக்கு முன்பு கட்டப்பட்ட திருக்கோயிலானது நம்முடைய தமிழகத்தின் கேரளா எல்லை பகுதியில் அமைந்திருக்கிறது. அந்த கோயிலை புனரமைப்பு செய்து மகா கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கை. 2000 ஆண்டு காலமாக ஒரு கோயில் புனரமைப்பு செய்யப்படாமல் சிதலமடைந்து வருகிறது. அதை கண்ணகி பிறந்த பூம்புகார் மண்ணிலிருந்து மிகப்பெரிய கண்ணகி நீதி யாத்திரையை வருகின்ற அக்டோபர் மாதம் நடத்த இருக்கின்றோம். பூம்புகாரில் இருந்து கண்ணகி அம்மன் தெய்வமாக வீற்றிருக்கக்கூடிய குமிழி வரை அந்த நீதி யாத்திரை நிச்சயமாக கண்ணகி அம்மனுக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்கும் என்று நம்புகின்றோம். வந்து எங்கள் கட்சியை வந்து வலுப்படுத்துகிறோம். 234 தொகுதியிலும் எங்களுக்கான வாக்குகளை ஒட்டுமொத்த மக்களுக்கும் காட்டக்கூடிய வகையில், எங்களுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய வகையில் நாங்கள் நிச்சயமாக அந்த பலத்தை காட்டுவோம்.
கட்சி எப்ப தொடக்க விழா?
கட்சி வந்து அடுத்த மாதம் 26/9 கட்சி தொடங்குறோம்.
இது மதுரையில் என்ன சார்?
மதுரையில்
இல்ல மாநில கட்சியாவா இல்ல தேசிய கட்சியா எப்படி தொடங்கும்?
தேசிய கட்சி, தேசிய எங்களுக்கு எங்களுடைய அமைப்பே கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி, தென் மாநிலங்கள் ஃபுல்லாக இருக்குது. தேசிய கட்சியாத்தையும் தொடங்குறோம். இந்த வாக்கெடுப்பில் வந்து பெருவாரியாக வந்து 99% மேலே வாக்கெடுப்பு எண்ணிக்கை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் 99% மேலே மக்கள் வந்து பிரதானமாக அமோக ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து அந்த பிரகடனத்தையே பண்ணுறோம்.
செப்டம்பர் 26 என்ன சார் நேம் வந்து தேசிய பேர் மட்டும் நான் முடிவு பண்ணாம இருக்கு.
செப்டம்பர் 26 இல்லை, கட்சி வந்து அந்த நேம் செலக்ட் பண்ணுவோம்.
சார், உங்களுடைய கட்சியினுடைய அதுக்கு பிரதான கோரிக்கை என்னவா சார் இருக்கும்?
அதாவது நீர், நிலம், காற்று, தூய நீர், தூய காற்று, தூய மண்வளம். இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. இன்றைக்கி அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போயிட்டே இருக்குது. எதிர்கால சந்ததிக்கு ஒரு தூய நீரை கொடுக்கணும், தூய மண்ணை கொடுக்கணும், தூய காற்றை கொடுக்கணும். இன்றைக்கி ஆக்சிஜனே விலைக்கு வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அவங்க ஒரு காலத்தில் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து சொன்னாங்க, தண்ணியை விலைக்கு வாங்குவேன்னாங்க. இன்றைக்கி தண்ணியை விலைக்கு வாங்குகிறோம். அதே மாதிரி ஒரு காலத்தில் காற்று இதெல்லாம் நம்ம விலைக்கு வாங்க வேண்டி வந்துடும். எதிர்கால சந்ததிக்கு நம்ம சொத்தை சேர்த்து வச்சுட்டு போகிறோமோ இல்லையோ, தூய காற்று, தூய மண் வளம், தூய நீரை சேர்த்து வச்சுட்டு போகணும். அதான் எங்களுடைய பிரதான கொள்கையாக எடுத்திருக்கோம்.
இல்லை, ஐடி விங்கு தாங்க பிரதானம். ஐடி விங்கு தான் இன்றைக்கி வந்து டெக்னாலஜியில் வந்து ஐடி விங்கு தான் பிரதானம். அந்த இளைஞர்கள் வந்து ஆதரவு கொடுக்குறோம். நாங்கள் அரசியல் கட்சி தொடங்குறதுக்கான முழு எங்களுடைய ஆதரவை கொடுத்து அரசியல் இயக்கத்துக்கு முழுவதுமாக எங்களை அர்ப்பணித்து தியாகம் செய்து நாங்கள் வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி மாநாடு நடத்தி அதை ஒரு தீர்மானமாக வெளியிடுறாங்க.
திடீர்னு அரசியலுக்கு வரதுக்கு என்ன காரணம்?
திடீர்னு இல்லையா, நான் 17 வருஷம் சமூக இதில் இருக்கோம். அரசியல் அதிகார உரிமைகள் மறுக்கப்படுது, பல்வேறு கோரிக்கைகள் மறுக்கப்படுது. இனி வந்து எல்லா அரசியல் கட்சியிட்டையும் போய் நாங்கள் கையேந்தியது போதும், கையெழுத்திடுவோங்கிறத இரட்டை அர்த்தத்தில் நாங்கள் சொல்கிறோம், இரட்டை வார்த்தையில் சொல்கிறோம். மதுரை மட்டும் இல்லை சார், 234 தொகுதியிலையும் எங்களுக்கு வலுவான வாக்கு வங்கி இருக்குது சார், வலுவான வாக்கு வங்கி இருக்குது. மதுரை மட்டும் இல்லை, நீங்கள் எந்த தொகுதியும் கேளுங்க, எந்த தொகுதியும் நீங்கள் பாருங்கள், அனாலிசிஸ் பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி அரசியலில் எங்களுக்கான பங்கு அப்படின்னா 40-50 சட்டமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் உட்காந்துருக்கணும்.
நீங்க குறிப்பிட்டு ஏதாவது சில தொகுதிகளில் போட்டி போடணும்னு அந்த மாதிரி எதுவும்?
செட்டியார்களுக்கு தமிழகம் முழுவதும் வாய்ப்பு உள்ளது.
இல்லை, அப்படி இல்லை, 234 தொகுதியிலே நாங்கள் நிற்போம், 234 தொகுதியிலும் வலுவாகவே நிற்போம்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.